மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் இயற்கை இடுபொருள் வேளாண் சங்கம் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பில் விளாச்சேரி கண்மாய்க்கு தண்ணீர் நிரப்புதல், மீன்பாசியை நிரந்தரமாக ரத்து செய்ய வலியுறுத்தி அப்பகுதி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் விளாச்சேரியில் பொதுகண்மாய் உள்ளது. இந்த கண்மாய்க்கு வைகை வடிகால் பகுதி நிலையூர் பிரிவு கால்வாய் மூலம் தண்ணீர் கிடைக்கும். இந்த தண்ணீரையும் கண்மாயையும் நம்பி 600 ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த சூழ்நிலையில் கால்வாயில் இருந்து நீர் செல்லும் மடையின் சட்டர் மற்றும் நிலையூர் கால்வாயில் உள்ள 15 மடை மதகுகள் நீண்ட காலமாக பழுது அடைந்து உள்ளதால் அதை சரிசெய்ய பல தடவை நாங்கள் முறையிட்டும் சட்டர் சரி செய்யாமல் தண்ணீரை கண்மாய்க்கு கொண்டு செல்வதில் பெரும் சிரமம் உள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஐயா வணக்கம் ஐயா. நான் விளாச்சேரி, மதுரை மேற்கு வட்டம் விளாச்சேரி கிராமத்தில் அகமது பாபா மையா அப்துல் சலாம். நான் இன்னைக்கு கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுக்க வந்திருந்தாங்க ஐயா. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, முதல் கோரிக்கை வந்து எங்களுக்கு கம்மாய்க்கு வரக்கூடிய தண்ணி உள்வாயில் வரக்கூடிய மடையில் போதிய சட்டரஸ் இல்லாத காரணத்தினால தண்ணி வந்து சேருதில்லை. நிலையூர் சேனலில் 15 மடைகள் இருக்குது. இந்த 15 மடையும் வெளி உள்ளேருந்து தண்ணி வர்றதுக்கு பூராமே சேதம் அடைஞ்சு கிடக்கு. அதை நிவர்த்தி பண்ணி ஒன்று கொடுக்கணும். இப்போ நாங்களும் பல முறைகள் மேலதிகாரிகிட்ட மனு கொடுத்து எந்த விதமான ஒரு நடவடிக்கை உட்படுத்த வரல. ரெண்டாவது, சங்க தேர்தல் ஒன்று இருக்குது. விவசாய சங்க தேர்தல், கம்மா பாசன சங்க தேர்தல் இருக்குது. அது சொல்லியிருக்காங்களே ஒழிய ஒன்றும் நடைமுறைப்படுத்த வரல. அதை நடைமுறைப்படுத்தி வரணும். ரெண்டாவது, கம்மா மீன் பாசின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அது எந்த விதமான கவனக்குறைவாக தெரியவில்லை, கவனத்துக்கு தெரியவில்லை. மீன் பழைய தண்ணியில் மீன் இருக்கிறதுனால அங்கே பிடிச்சிக்கிட்டு தான் தண்ணி கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எங்களுக்கு முறைப்படி தண்ணி கொண்டு வந்து அனுமதித்து எங்களுக்கு நல்வழி ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர் பக்கம் வந்து.
உங்கள் பேர்?
என் பேர் அப்துல் சலாம், சன்னாப் அகமது பாபா, விளாச்சேரி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.